Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் இந்த குட் ஃப்ரைடே நாள்ல நம்ம எல்லாருமே காலையில இருந்து சர்ச்சுக்கு போயிட்டு வந்திருப்போம். 7 வார்த்தைகளை கேட்டிருப்போம். அப்புறம் ஆண்டவர் எப்படியெல்லாம் மரணிச்சாருன்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சிருப்போம். இன்னும் நிறைய பேரு பாரம்பரிய கிறிஸ்தவர்கள் வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா துக்க கஞ்சி எல்லாம் குடிச்சிருப்பாங்க. நான் சொல்றேனே, இன்னைக்கு நம்ம சந்தோஷமா இருக்க வேண்டிய ஒரு நாள். அவர் நமக்காக மரித்தார். இதை குறித்ததான ஒரு வார்த்தையை நம்ம பார்க்கலாம். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரத்தின் 18ஆம் வசனத்துல, சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமா இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனா இருக்கிறது. அவர் சிலுவையை பற்றிய உபதேசம் நமக்கு தேவ பலனா இருக்கிறது. ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை வெற்றி வாழ்க்கை, அவனுடைய வாழ்க்கை வெற்றி வாழ்க்கை மட்டும் இல்லைங்க, பலனுள்ள வாழ்க்கையா, சமாதானம் உள்ள வாழ்க்கையா, சந்தோஷம் உள்ள வாழ்க்கையா இருக்கணும்னா ஒரே ஒரு காரணம் தான் இருக்குது. கிறிஸ்துவின் மரணத்தை அவன் விசுவாசிக்கிறதை பொறுத்து தான் அவனுடைய வாழ்க்கையின் அளவும் இருக்கும். இன்னைக்கு நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு அவர் நமக்காக வந்து, அவர் நமக்காக மரித்தார், அவர் நமக்காக உயிர்த்தார் என்கிற அந்த ஒரு சுவிசேஷத்தை நம்ம உணர்ந்திருந்தோமானால் நம்மளுடைய வாழ்க்கையின் எல்லா வெற்றி தோல்விகள் எல்லாமே அந்த சிலுவையின் உபதேசத்தை குறித்தே அதை சார்ந்தே அமைந்திருக்கிறது. இன்றைக்கு கர்த்தர் ஏன் மரிக்கணும்? இயேசுவானவர் ஏன் மரிக்கணும்? என்னையும் அவர் மதிச்சு அவர் ஏன் மரிக்கணும்? அதுக்கு அவர் வேற ஏதாவது சப்ஸ்டியூட் ஏதாவது ஒண்ணு பண்ணிருக்கலாமே, வேற ஏதாவது வழிய பண்ணிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கலாம். நானும் நினைச்சது உண்டு. ஆனா வேதத்தின்படி அநேக வசனங்கள் கோடிட்டு காட்டுகிறது அவர் எதற்காக மரித்தார் என்று. ஒரு 5 காரியங்களை நம்ம பார்க்கலாம். முதலாவது, இயேசுவானவர் ஏன் மரிக்க வேண்டியதா இருந்ததுன்னா, நீங்களும் நானும் அவருடைய பிள்ளைகளாய் மாறணும்னா அவர் மரிக்க வேண்டியதா இருந்தது. இரண்டாவது, அவருடைய அன்பை புரிந்து கொள்ளணும்னா அந்த சிலுவையின் பாதையை தான் அவர் தெரிந்து கொண்டார். அவர் எப்படிப்பட்ட அன்பை நம்ம இடத்தில் செலுத்திக் கொண்டிருக்கிறார் என்பது அந்த சிலுவையின் மூலம் நமக்கு புரிய வைத்திருக்கிறார். மூன்றாவது காரியம், நமக்கு மன்னிப்பு கிடைக்கணும்னா அவர் மரணிக்க வேண்டியதா இருக்கிறது. நம்ம மன்னிப்பு நமக்கு கிடைக்கலன்னா பாவ வாழ்க்கையிலே நம்ம இழுப்புண்டு கடந்திருப்போம். ஆனால் கிறிஸ்து நமக்காக மரித்து நம்மை மீட்டெடுத்து நமக்கு ரட்சிப்பை கட்டளையிட்டு இருக்கிறார். நான்காவது, நம்மையும் பிதாவையும் இணைக்கிற ஒரு பாலமாக, சமாதான பாலமாக கிறிஸ்து இருந்தார். அவர் கிறிஸ்துவோடைய மரணம் தான் சமாதான பாலத்தை நமக்கும் பிதாவுக்கும் இருக்கிற கேப்பை ஃபில் பண்ணுகிற ஒரு பாலமாய் அது மாறினது. அது மட்டுமல்ல, கடைசியாய் ஆண்டவர் நமக்காக ஏன் மரிக்கணும்னா, நீங்களும் நானும் குணம் அடையணும்னா அவருடைய தழும்புகள் நமக்கு தேவைப்படுகிறது. அதனாலதான் கர்த்தர் நமக்காக மரித்தார். பாருங்களேன், அவருடைய மரணத்துல கூட நீங்க ஒரு மனுஷனுக்கிட்ட வந்து நீ நாளைக்கு இறந்துருவன்னு சொன்னா அவனால வாழ முடியுமா? சந்தோஷமா சிரிக்க முடியுமா? அவனுடைய காரியம் ஏதாவது பண்ண முடியுமா? ஆனா இயேசு கிறிஸ்து மட்டும்தான் அவர் பிறக்கும் போதே அவருடைய மரணத்தின் நாள் குறிக்கப்பட்டது. இயேசுவானவர் பிறக்கும் போதே அவர் எப்படி பாடுபட போகிறார், அவர் எப்படியெல்லாம் அவரை கேவலப்படுத்த போகிறார்கள், ஏளனப்படுத்த போகிறார்கள், எல்லாமே அவருக்கு தெரியும். தெரிந்தும் அவர் இந்த மானிட உருவை அவர் எடுத்து நமக்காக, உனக்காக, எனக்காக அவர் மரித்தார். ஏன்னா நம்ம அந்த 5 காரியங்களை பார்த்தோம்ல, எங்க தகுதியே கிடையாதுங்க. நம்ம மேல அன்பு செலுத்தி நம்ம அவருடைய பிள்ளைகளாய் மாற, அவருடைய அன்பை புரிந்து கொள்ள, குணமடைய, ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள, அவருடைய தழுவுகளால நம்ம குணமடைகிறது மட்டும் இல்லைங்க, நமக்கு சமாதானத்தை உருவாக்க, கர்த்தருக்கும் நமக்கும் இருக்கிற பிளவை அவர் மாற்றுகிறதற்கு அவர் மரிக்க வேண்டியதா இருந்தது. இன்றைக்கு அந்த நல்ல தேவனை நோக்கி நம்ம பார்க்கலாமா? ஆண்டவரே, என்னைய நினைச்சு மரிச்சிங்களே, உங்களுக்கு நன்றிப்பா. ஆனா இந்த நீங்க மரித்ததுக்கான அர்த்தத்தை, காரணத்தை புரியாமல் நான் வாழ்ந்துட்டேன்ப்பா. ஏன்னா நீங்க தயவாய் மன்னிங்க ஆண்டவரே. அப்பா, நீங்க எவ்வளவு அன்பு செலுத்துறீங்க, உண்மையான உங்களுடைய அன்பை நான் புரிந்து கொண்டு ஆண்டவரே உங்களுடைய சிலுவையின் உபதேசத்தை ஆண்டவரே நான் தேவபலனாய் எடுத்துக்கொண்டு என்னுடைய வாழ்க்கையில வாழணும்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எத்தனோ பேருக்கு சாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்தீரே, உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் ஆண்டவரே சோரம் போனவர்கள் ஆண்டவரே, ஆண்டவரே சாக்கடையில கிடந்தவர்கள் ஆண்டவரே. ஆனாலும் ஆண்டவரே நாங்க விடுதலை பெறணும், நாங்க ரட்சிக்கப்படணும், நாங்க மீட்கப்படணும்ன்றதுக்காக நீங்க மரிச்சீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களை நீங்க முழுக்க முழுக்க உண்மையான அன்பினால நேசிக்கிறீங்கன்றதை நிரூபிக்கிறதுக்கு நீங்க சிலுவை தெரிந்து கொண்டீங்க ஆண்டவரே. அப்பா, நாங்க யாருப்பா? நாங்க தகுதியே கிடையாதுப்பா. எப்படியெல்லாம் நீங்க வெளிப்படுத்துறீங்க அப்பா உங்களுடைய அன்பை. எங்களுக்கு சுகம் கிடைக்கணும்னு, நாங்க பிதாவோடு ஒப்புரவாகணும்ன்றதுக்காக நீங்க மரிக்க வேண்டியதா இருக்கின்றதே ஆண்டவரே. எங்களுடைய பாவத்திலிருந்து எங்களை மீட்கிறதற்கு ஒருவர் மரிக்க வேண்டியதா இருந்ததே ஆண்டவரே, உமக்கு நன்றி ஏசப்பா. எங்களையே நினைச்சு ஆண்டவரே உங்களுடைய சரீரத்தை ஆண்டவரே ஒரு பொருட்டா எண்ணாமல் பிற்கப்படுகிறதற்காக நீங்க ஒப்பு கொடுத்தீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி ஏசப்பா. உம்முடைய மரணத்தினாலதான் நாங்க இன்றைக்கு சந்தோஷத்தோடு மீட்போடு ரட்சிப்போடு உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை விடுகிற ஆண்டவரை கைவிட்டு விடுகிறவர்களாய் அல்ல ஆண்டவரே, அதை பற்றி கொள்ளுகிறவர்களாய் அனுதின ரட்சிப்பிலே எங்களை ஆண்டவரே நாங்கள் சீர்தூக்கி பார்க்கிறவர்களாய் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுங்க ஆண்டவரே. அப்பா, உம்மை உண்மையாய் நேசிக்க, உம்மை உண்மையாய் புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை கர்த்தர் எங்களுக்கு கட்டளையிடுவீராக. நீர் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க. இந்த இரவுல ஆண்டவரே யார் யார் உறக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்களோ நல்ல உறக்கத்தை கட்டளையிடுங்க ஆண்டவரே. உங்களுடைய ஆண்டவரே மரண பாதை நினைக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களையும் நினைச்ச ஆண்டவரே எங்களுடைய துக்கங்கள், கஷ்டங்கள் ஆண்டவரே, எங்களுடைய வியாகுலங்கள் எல்லாவற்றையும் சேர்த்து சுமந்துட்டீங்க ஆண்டவரே. ஆண்டவரே எங்களை செட் ஃப்ரீயா மாத்தி இருக்கீங்க ஆண்டவரே. அந்த சுதந்திரத்தை நாங்கள் உண்மையாய் ஆண்டவரே பிரயோஜனப்படுத்தி கொள்ள ஆண்டவரே எங்களுக்கு ஞானத்தை தருவீராக. நீர் எங்களோடு இருந்து வழி நடத்துங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க.
இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.